என்ன கமெண்ட் அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான் நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே இல்லீங்களா அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்த வச்சுட்டு அவர் இன்னைக்கு அதை அனுபவிச்சிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா கேட்க முடியுமா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம் இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியலில் நல்லது இல்லைங்க அவர் அரசியலில் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறார் இல்லைங்களா அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா பேசுகிற பாஷை மொழி அவங்க தாத்தா பேர்பட்ட தமிழ் அறிஞர் கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும் இது நான் பொதுப்படையா சொல்றேன் அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுட்டு சொல்லல இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம் இப்போ இன்னொரு உதாரணம் பாக்குறோம் இன்னொரு உதாரணம் பார்க்குறோம் மக்களை கிட அங்கே மழையில் அவஸ்தப்பட்டுருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டிசாஸ்டர் ரிலீஃப் அட்வான்ஸாக பணத்தை பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்குள்ளே தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து தொள்ளாயிரம் கோடிக்கு கொடுத்துருக்கோம் அது ஏன் அப்பா சொத்துனோ உங்கள் அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன் எப்பொழுதும் சொல்ல மாட்டேன் பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும் தயவு பண்ணி நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்கள் அந்தம்மா இப்படி பேசுனாங்க நம்ம எல்லோரும் கூட யோசித்து பேசணுங்க கொடுத்துட்டாங்க அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதலே கொடுத்துட்டாங்க இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோம் பண்ணுவாங்க உங்கள் அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க அதனால் பண்ணுவாங்க அதனால் கொஞ்சம் பொறுமையாக வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள்